ரைட். ஒன்றிய அரசுல மீண்டும் பாரதிய ஜனதா வந்தா விளங்காது.
ஆமாம்
அதே மாதிரி இங்கேயும் இது வரைக்கும் ஆண்ட ஆளுகின்ற கட்சிகள் மீண்டும் வந்தாலும் விளங்காது.
ஆமாம்
மாற்று முன் வச்சுட்டீங்க சீமான, சரிங்களா?
ஆமாம். ம்
இப்போ நான் என்ன கேள்வி கேட்கிறேன்னா,
ம்
இலவசங்களை வந்து இவர் சீமான் வந்து எதிர்க்கிறார்.
ம்
ஆனா மற்ற கட்சிகள் அதை பத்தி பேச மாட்டாங்க. இலவசங்களை மறுக்கிற வரைக்கும் சீமானால ஆட்சி அதிகாரங்களை கைப்பற்ற முடியுமா?
மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு உண்டு பண்ண வேண்டியிருக்கு.
ம்
இலவசங்களை பற்றி பேச வரும்போது, ஓட்டுக்கு பணம் இதை பற்றிலாம் பேச வரும்போது, நான் விவிலியத்தை கற்றறிந்தவன்.
ம்
அவை எனக்கு அந்த ஏழை மக்கள் வாங்கிறதை குறித்து பேசுவதற்கு எனக்கு தகுதி இல்லை.
ம்
நீங்கள் வாங்காதங்க என்று ஏழை மக்களை சொல்கிறதுக்கு நமக்கு தகுதி இல்லை. நான் அப்படி நினைக்கல.
சொல்றது சரியா இருக்குமான்னு கொஞ்சம் யோசிக்க வேண்டியதா இருக்குது.
இல்லை, தகுதி இல்லை, நம்ம சொல்ல முடியாது.
ம் ம் அப்படி வாங்காதீங்கன்னு சொன்னா என் ஏழை என்னுடைய ஏழ்மைக்கு ஒரு தீர்வு சொல்லுன்னு கேட்பான்.
நீங்கள் என் பிள்ளைகளுக்கு ராத்திரி நான் சோறு கொடுக்கணும், என் பிள்ளைகளுக்கு ராத்திரி அப்படி நிலைமையில அன்றாடங்காட்சி நிலைமையில நிறைய மக்கள் இருக்க வச்சுட்டா நிறைய பேர் இருக்கிறாங்க.
இவனை கொண்டு போய் வச்சிருக்கான். ம்
அவங்கள போய் நீங்கள் பணம் வாங்குறது குற்றம் என்று நான் ஒரு பாதிரியாராக சொல்கிறேன்னு சொல்கிறதுக்கு எனக்கு அருகதையே இல்லை. அந்த தகுதி எனக்கு இல்லை,
ஆனா தவறுதான்.
எனக்கு சொல்ல முடியல. அது கூட தவறுன்னு கூட சொல்ல முடியல. ஆனால் தவறு எங்கே இருக்குது? அதிகாரத்தில் இருக்கவங்ககிட்ட இருக்குது. அதான் இலவசங்கள், ஓட்டுக்கு பணம் வாங்குறது, அந்த காரியத்தில் ஏழைகள் போதிக்கிற அளவுக்கு நமக்கு தகுதி இல்லை. நம்ம அவங்களுக்கு பணம் கொடுக்க முடியாது. அவங்களுக்கு பிள்ளைகளுக்கு சோறு போடணும், அன்றாடங்காட்சிகள் அதில் அவங்க சைடில் இருந்து அவங்கள பற்றி பேசுகிறதுக்கு அதில் ஒன்றும் இல்லை.
ம்
ஆனால் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கவங்கள பற்றி நம்ம பேச வேண்டியிருக்கு. ஒருத்தன் நான் 2000 கொடுக்கேங்க, நீ 5000 கொடுக்கேன், நீ 10,000 கொடுக்கேங்க, போன நீ 5000 கொடுக்க, நீ ஆட்சிக்கு வந்த ஒரு 1000 தானே கொடுக்குற, இப்படி சண்டை.
நீ 2000 கொடுத்தா நான் 10,000 கொடுக்குறேன், போட்டி. ம்
இது மக்கள் பக்கத்தில் நின்று, ஏழை மக்கள் சார்பாக நின்று நம்ம யோசிக்கும்போது பெரிய அவதூறாக தெரியுது.
ம்
மக்களை நீங்கள் எவ்வளோதான் மதித்து வச்சுருக்கீங்க, இப்படித்தான் மதித்து வச்சுருக்கீங்களா?
5 ஆண்டுகளுக்கு 2000 ரூபாய் அல்லது 5 ஆண்டுகளுக்கு ஒரு 10,000 ரூபாய் கொடுக்குறான்னு வச்சுக்கிறோமே, இந்த 10,000 வச்சு 5 வருஷமா நடத்திட முடியுமா வாழ்க்கைய?
இப்படித்தான், ஆமாம், இல்லை இப்படித்தான் நடத்த முடியுமா? இப்படித்தான் நீங்கள் உங்களால் செய்ய முடியுமா? ஒரு அரசனுடைய வேலையாது 2000 3000ன்னு ரூபாயாக கொண்டு கையில் கொடுக்குறது.
இல்ல ரூபாயை கொடுத்து தான் உங்களால அவங்களுடைய வாக்குகளை வாங்க முடியுமா?
ஏமாத்த தானே செய்கிற நீ, பிள்ளைகளை அவமானப்படுத்துகிற, ரெண்டாவது பிள்ளைகளை
ஓ, பணம் கொடுக்குறவன் மக்களை ஏன் அசிங்கப்படுத்துறான்?
அசிங்கப்படுத்துகிறான், மக்களை அசிங்கப்படுத்துகிறான், விலைவாசியை குறை, என்ன வேலை வாய்ப்பை கூட்டு,
ம் ம் சரியான கல்வி, கல்விக்கேற்ற வேலை, வேலைக்கேற்ற ஊதியம் கொடுக்கலாம்ல.
ஊதியம், சரியான ஊதியத்தை கொடு, ஊதியெல்லாம் சரியா ஆமாம்,
ஊதியம் எல்லாருக்கும் வந்துருச்சுனாலே அவன் தாலிக்கு தங்கம் ஓண்ட நிக்க தேவையில்ல, அவனே தங்கம் வாங்கிடுவானே, அவனே மிக்சி வாங்கிடுவானே, அவனே கிரைண்டர் வாங்கிடுவானே, அவனே டிவி பெட்டி வாங்கிடுவானே.
எதுக்கு நிற்கணும்? அவன் வாங்கிடுவான். ஆமாம், வீட்டு வேலை செய்கிறவங்களுக்கு சரியாக சம்பளம் கொடுக்குறாங்களா முதலாளிகள்னு பாரு.
ம்.
இதுக்குன்னு ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கட்டும், அவங்க பார்க்கட்டும். வேலைக்கு ஏற்ற சம்பளம் கொடுக்குறாங்களா பணக்காரங்க இவங்களுக்கு, அதை பாரு, அதை சரி பண்ணு. ஏழ்மையை போக்கு, ஏன்னா விவசாயத்தை பேணு, விவசாயத்துக்கு கூலி கொடு, விவசாயம் பொருட்களுக்கு அவன் கஷ்டப்பட்டு வேலை செய்து சம்பாதிச்சு கொண்டு வர்ற பொருட்களுக்கு யாராவது இடையில இடைத்தரகர்கள் சம்பாத்தியத்தை பண்ணாமல் அவன் மொத்த காசையும் அவன் வாங்குறது
விவசாயிகளுக்கு அவங்களுடைய ஊதியம் கரெக்டா உழைப்புக்கேற்ற இதுவா
போதான்னு பாரு. ஆமாம், விளைபொருளுக்கு சரியான விலை இருக்கா பாரு.
ம்.
இப்படி செய்கிறதுக்கு எவ்வளவோ இருக்குது தம்பி.
நாங்க தான் சாராயம் விற்கிறோம்ல.
நான் சாராயம் விற்கிறோன்னா பாரு எவ்வளோ கொடுமை பாருங்க இவங்க.
நாங்க அதுக்குன்னு ஒரு இது,
இதுக்கு போய் நம்ம ஓட்டு போட முடியுமா?
அதுக்குன்னு ஒரு ஐஏஎஸ்ஐ நியமிச்சு அவர் தான் எம்டி.
ஆ,
அவர் வந்து ஸ்ட்ராட்டஜி போடுவாரு. இந்த ஆண்டு 50,000 கோடிக்கு விற்பனை ஆயிருக்குது, அடுத்த ஆண்டு 60,000 கோடி ரூபாய்க்கு நாங்க விற்பனை செய்யணும்னு இலக்கு நிர்ணயிக்கிறாங்க ஐஏஎஸ்.
கேவலம்.
கேவலம்.
ஓட்டு போடுறவங்க எவ்வளோ அறியாமை, எவ்வளோ பரிதாப நிலையில் மக்களை வச்சுருக்காங்க பாருங்க.
ம். சகோதரி கனிமொழி கூட அடிக்கடி சொன்னாங்க, போன முறை ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி, இளம் விதவைகள் அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலங்களில் தமிழ்நாடு முதலிடத்தில் இருக்கு அப்படின்னு.
எல்லாரும் அதிக நம்ம இப்போ கேட்டால் ஒரு மாதிரி சிரிச்சிட்டு நவுண்டு போயிடுறாங்கல்ல.
எல்லாம் விதவைகள்லாம் மறுபடியும் கல்யாணம் பண்ணி போயிட்டாங்களோ?
என்ன தெரியல, என்ன பேச்சு என்ன. அதான் போல அரசியலே சரியில்லை. அதனால தான் இதெல்லாம் ஒன்று ஒன்றா சொல்லிட்டு மாற்றம் வந்து கண்டிப்பாக தேவை.
மாற்றம் வேணும்ன்றதுல தெளிவா இருக்கீங்க.
இதெல்லாம் ஒன்று ஒன்றா பேசி
சரி, இப்ப மாற்றம்னு பேசும்போது கிறிஸ்தவர்கள் அடிக்கடி அச்சப்படுறாங்க. நீங்க இவர்களுக்கு வாக்களிக்காமல் போனால் அல்லது இவர்களுக்கு நீங்கள் வாக்களித்தால் பாரதிய ஜனதா என்ற பூச்சாண்டி உள்ள நுழைஞ்சிரும்னு சொல்றாங்க. இப்ப கிறிஸ்தவர்களுடைய அச்சத்திற்கு ஒரு பதில் சொல்லுங்க.
கிறிஸ்தவருடைய அச்சம் அது ஒரு மேஜர் இஷ்யூ தான். இல்லை ஒன்றுமே இல்லைன்னு அதில் சொல்ல இருக்குது.
அச்சப்படுறதுக்கு காரணம் இருக்குல்ல.
மேஜர் இஷ்யூ தான். ஏன்னா இவங்க சில நிறைய இடங்கள்ல ஆலயங்களை இடித்து தீக்கிரையாக்குறது, கிறிஸ்தவர்களை துன்புறுத்துறது பிஜேபி.
அது மட்டும் இல்லைங்கய்யா, ஒரு யானை போன்ற அசுர பலம் வச்சிருக்கான் அவன்.
ம்
நினைச்சதை செய்யறான். அதாவது இந்த ஹவுஸ் இருக்கு இல்லையா, பார்லிமெண்ட் ஹவுஸ், அந்த அவையில உட்கார்ந்து எதையுமே விவாதத்துக்கு கொண்டு வர்றது கிடையாது, டிஸ்கஷனுக்கே வைக்கிறது கிடையாது.
ம் ம் ம்
எல்லாரும் தீர்மானத்தை போடுறான், நிறைவேற்றுறான், கையை உயர்த்துறான், ஓட்டாயிருது, பில் ஆயிருது, முடிஞ்சு வச்சு. அப்படி நினைச்ச வகையில் அவன் வந்து சட்டங்களை திட்டங்களை பாஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறானே.
ம்.
அப்போ இவன் வந்துட்டா பெரிய அழிவைத்தானே கொண்டு வருவான். அந்த வகையில் இவங்களுக்கு நீங்க வாக்களிக்கிற விஷயத்துல நீங்க மீண்டும் மீண்டும் பாரதிய ஜனதாவுக்கு இடம் கொடுக்கிற மாதிரில இருக்குது. கிறிஸ்தவருடைய பயம் சரிதானே?
இது இது கொஞ்சம் பயம் இருக்கும், இருக்கத்தான் செய்யும்.
ம் ம்.
பட் இது வந்து இப்போ நம்ம தமிழ்நாட்டை பற்றி முக்கியமாக,
Not only கிறிஸ்டியன்ஸ், எல்லா ரிலீஜியஸ் மைனாரிட்டிஸ்க்கு நான் பேசுறேன்.
ஆமாம் ஆமாம், இது வந்து நம்ம தமிழ்நாட்டை பற்றி முக்கியமாக இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம்.
ம் ம்
தமிழ்நாட்டை பொறுத்தளவில் பிஜேபி இவ்வளவு பிஜேபி வந்துரும்னு அச்சுறுத்துகிற ஆட்கள் திமுக காரங்க இல்லையா?
ஆமா இல்ல, அவங்களே தான், அவங்க மட்டும்தான்.
இப்போ அதிகமாக அவங்க அச்சுறுத்துறாங்க
seeman தெளிவா சொல்லிட்டாரு, நான் ஆட்சிக்கு வந்தா பிஜேபி இல்லாத இருக்கிற இடம் தெரியாம பண்ணிடுவேன் அப்படின்ட்டு சொல்றாரு.
சொல்றாரு. ஏன்னா பிஜேபியே முதல்ல தமிழ்நாட்டுக்குள்ள கொண்டு வந்தது யாரு?
கருணாநிதி கும்பல், திமுக தான்.
திமுக தான். அது வரைக்கும் பிஜேபின்னு ஒரு கட்சி இருக்காங்கிறத தமிழ் மக்களுக்கு தெரியவே செய்யாது.
கரெக்ட்.
அப்படி ஒரு கட்சி இருக்கான்னே தெரியாது. அதை உள்ளுக்குள்ள கொண்டு வந்து
அது மட்டும் இல்ல, பாராட்டு பத்திரமுமே வாசித்தார் ஐயா கலைஞர் கருணாநிதி.
ஆமாம் ஆமாம்
திராவிட கழகம் போலவே RSS ஒரு சமூக நீதி இயக்கம் தான் பாராட்டு பத்திரம் வாங்கி வாசித்திருக்கிறார்.
ஆமாம் ஆமாம்
முரசொலியில இன்னொரு கடிதம் எழுதியிருக்கிறார் தன் கைப்படம். அன்புடைய உடன்பிறப்பே, RSS பற்றி மக்கள் மத்தியிலே தவறான கருத்துருவாக்கம் போய்கிட்டு இருக்குது, இதை முறியடிக்கும் வகையில் நாம் பிரச்சாரத்தை பரப்புரையை மேற்கொள்ள வேண்டியது அவசியம் அப்படின்னு.
ம். இவங்கெல்லாம் நேர்மையற்றவர்கள். இவங்க ஆட்சிக்கு வர்றதுக்கு எதையும் பேசுவாங்க. மத்திய அதிகாரத்தில் போய் ஒரு அமைச்சர் பதவி கிடைக்குங்கிறதுக்காக இவங்க எதையும் பேசுவாங்க. இது அப்படியே இந்த திராவிட கட்சிகளை அப்படியே ஒதுக்கி தள்ளுறது.
இல்ல, இப்போ ஒண்ணும் இல்லை. இப்போ பாராளுமன்ற, அதாவது மக்களவை தேர்தல்லாம் வருது 2024, இன்னும் ஒரு 10-15 நாள்ல தேர்தல் இருக்குது. இப்போ இதுக்கிடையில என்னன்னா, இப்போவே மீண்டும் 39 புதுச்சேரியும் சேர்த்து 40 MP.
ம்.
இப்போ என்ன யார் இருக்கிறா? அதே 39 தான் இருக்கிறாங்க.
எங்க?
எம்பி 39 தான் இருக்க.
ஆமாம், இருக்காங்க இருக்காங்க.
என்ன பண்ணிட்டீங்க?
என்ன பண்ணிட்டாங்க? ஒன்றும் பண்ண முடியாது. அவங்க
பிஜேபி அங்கே இருக்கிறான், நீங்க 39 எம்பி ஜெயிச்சிட்டீங்க. என்ன பிஜேபி எதிர்த்து நீங்க என்ன கிழிச்சிருக்கிறீங்க? இந்த கேள்வி வருதுல்ல.
ஒன்றும் செய்ய மாட்டாங்க. வாயை வச்சு பேசுவாங்க.
அப்புறம் மீண்டும் நாங்க 39 புதுச்சேரியும் சேர்த்து 40 எம்பிக்கு எங்களுக்கே 40 நமதே நாடும் நமதேன்னு நீங்க கோஷம் போடுறீங்களே, இப்ப ஏன் நீங்க ஆணிகளை கலட்டலைன்னா நீங்க இனி வந்து எப்படி கலட்டுவீங்க?
ஒன்றும் செய்ய மாட்டாங்க. பிஜேபி எதிர்த்து ஒன்றும் செய்ய மாட்டாங்க. பேசிக்கிட்டே இருப்பாங்க.
அப்போ வந்து இந்த பிஜேபி பூச்சாண்டின்றது வந்து எல்லாமே இவங்க எப்படி ஆட்சி அதிகாரம், அவங்க வந்து இந்து சொந்தங்களேன்னு சொல்றது ஆட்சி அதிகாரங்களை சுவைக்கிறதுக்காக, இந்துக்களை பத்தி அக்கறை கிடையாது.
ஓட்டுக்காக பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஆமாம், அதே மாதிரி தான் இது.
அதே மாதிரிதான் இங்கேயும்.
அது இவங்களுக்கு ஆட்சியில் இருக்கணும், அவ்வளோதான். ஓட்டு வாங்கணும், அவ்வளோதான். இப்போ நம்ம பிரச்சனை என்னென்னா, கிறிஸ்தவ தலைவர்களுக்கு நான் முன்வைக்கிற காரியம் என்னென்னா,
ம் ம்
பிஜேபி வந்துடும், வந்தால் ஆபத்துகள் இருக்குங்கிறது நான் ஒத்துக்கிறேன், உண்மைதான்.
ஆ
நம்ம சேவைகளை தொந்தரவு இல்லாமல் பண்ணிக்கிட்டு இருக்கணும்னு நீங்கள் நினைக்கிறது ஏதோ ஒரு வகையில் கொஞ்சம் ஒரு சின்ன நியாயம் இருக்கலாம்.
ம்
ஆனால் அதுக்காக இந்த தமிழ்நாடு இப்படி சீரழிஞ்சு போயிட்டுருக்கிறது, அதனுடைய கலாச்சாரம் சீரழிஞ்சு போயிட்டுருக்கிறது, வளங்கள் கொள்ளை போய்கிட்டு இருக்குது,
வளங்கள் கொள்ளை போய் கொண்டிருக்கிறது, கல்வி தனியார் இது இப்போ மாநில பட்டியலில் இல்லை.
இல்லை எல்லாம் ஒன்று ஒன்றா அழிஞ்சு போய் தமிழ்நாடு முக்கியமாக அந்த போதை எல்லாம் அழிஞ்சு போயிட்டு இருக்குதே, இதுக்கு யார் காரணம்? இவங்களை நம்ம எவ்வளோ நாள் வச்சுக்கிட்டு இருக்கிறது?
மாநிலத்தினுடைய கடன் தொகை பல லட்ச கோடிகள்ல ஏறிடுச்சுது.
நான் கிறிஸ்தவ தலைவர்கிட்ட பார்த்து கேட்குறேன், இந்த ரெண்டையும் திராவிட கட்சிகளையும் பிஜேபியும் எதிர்க்கக்கூடிய ஒரு தலைவரை நீங்கள் ஏன் தேடக்கூடாது?
மாற்று
மாற்று வழியை ஏன் தேடக்கூடாது? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சீமானுக்கு ஒரு 25-30% ஓட்டு வந்துட்டா பிஜேபி இங்கே நடமாட முடியாது.
ஓடிடுவான்,
நடமாட முடியாது. ஒரு 25-30% ஓட்டு வந்துட்டாலே பிஜேபி இந்த பக்கம் நடமாட முடியாது.
அதனாலதான் இவருடைய இப்பயே முளையிலேயே கிள்ளி எறிஞ்சிருவோம்ன்றதுக்காக சின்னத்தை பறிக்கிறது, அந்த வேலை, NIA அனுப்புறது, ரைடு அனுப்புறதெல்லாம் வேலை செய்யறானோ.
அவங்க எல்லாம் செய்வாங்க, எல்லாம் செய்வாங்க. இன்னும் பாருங்களேன், இன்னும் இந்த வேட்புமனு தாக்கல் இப்போ இன்றைக்கு கோயம்புத்தூரில் பெரிய பிரச்சனை இல்லையா? அங்கே வேட்புமனு தாக்கல் பண்ணும்போது ஆட்களை கூப்பிட்டு போகிறாங்க, இன்னும் போலீஸ் வந்து அராஜகம் பண்ணி த்ரெட்டன் பண்ணி, இந்த த்ரெட்டனுக்கு இப்போ நாம் தமிழர் கட்சியில் சேர போகிறவங்க, அடா அந்த கட்சியில் சேர்ந்தா ரொம்ப பயமாலாம் இருக்கும் போலுக்கு, போலீஸ் விரட்டும் போல தெரியுது, அப்படி ஒரு பயத்தை இப்போமே நாம் தமிழர் கட்சியை சேராமல் இருக்கிறதுக்கு மக்களை அப்படி தள்ளி வைக்கிறதுக்கான அந்த பயத்தை இப்பவுமே உண்டு பண்ணிட்டு தான் இருக்காங்க.
அடக்குமுறைகள் இருக்கு.
இன்னும் தேர்தலுக்கு முன்னால் என்னெல்லாம் செய்ய போகிறாங்கன்னு எனக்கு சரியாக தெரில.
நீங்க ஒரு ப்ராஃபட்டிக்கல் வேர்டு மாதிரி இருக்கு.
ஏன்னா அவ்வளோ சீக்கிரம் அவங்க விட மாட்டாங்க. தீமை வந்து அவ்வளோ போராட்டம் போராடும். பணமும் அதிகாரமும்
ஏன்னா இது தீமை வந்து இது வரைக்கும் ஆசனத்துல அரியாசனத்துல உட்கார்ந்து இருக்குது.
இருக்கு இருக்கு.
அதான்
பணம் அதிகாரம் வந்து எதையும் செய்யறதுக்கு அவங்க துணிவாங்க.
எந்த எக்ஸ்டெண்டுக்கும் போ.
அவங்களுக்கு நேர்மை, மனசாட்சி, இப்படிலாம் அறம் எல்லாம் ஒன்றுமே கிடையாதுங்க. அவங்க இன்னும் என்ன பண்ணியாவது இந்த கட்சியை ஒழிச்சிடணும்னு என்ன வழி உண்டு அவ்வளோத்தையும் பண்ணுவாங்க.
சரி, இப்ப சீமானுக்கு நீங்க வரணுன்றீங்க. ஆனா அந்த கட்சியில இருந்து நிறைய பேர் வெளியே கலந்து போய்கிட்டே இருக்கிறாங்களே, அது எப்படி? சீமான் சீமான் சீமான்னு பேசுறீங்க. சீமான் ஒரு மாற்றத்திற்கான தலைவரா நீங்க அடையாளப்படுத்தும் போது சீமான் சார்ந்திருக்கிற அந்த அமைப்புல இருந்து அந்த கட்சியில இருந்து நிறைய பேர் வெளியே போய்க்கு இருக்கிறாங்களே. வெளியே போயிட்டு அமைதியாவும் இல்ல, சீமான் மேல கழுவி கழுவி ஊத்துறாங்களே.
அதாவது இப்போ போனவங்களை விட்டுட்டா கூட இப்போ இருக்க சீமான் தம்பி தங்கச்சிகளுக்கு ஒரு பாதிரியாராக ஒரு 70 வயசு சமூக நீதியில் ஆசைப்படுகிற நாம் தமிழர் கட்சியை நேசிக்கிற ஒருவனாக நான் சொல்லக்கூடிய புத்திமதி என்னென்னா, சீமான் என்ன ஒரு மனிதன் ஒரு அபூர்வ பிறவி. நல்லா மனசில் வச்சுக்கிடுங்க, அது மாதிரி கிடைக்காது, அந்த பொக்கிஷன் ஒன்றும் கிடைக்காது. ஒரு அபூர்வ,
இவரை போன்ற தலைவர் இன்னொரு எப்ப வருவாருன்னு நமக்கு தெரியாது, சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது, ஒரு அபூர்வ பிறவி.
ம்
அவர் தாங்குகிற நெருக்கடிகள், நீங்கள் ஜனநாயகம் வேணும், எனக்கும் ஒரு அதிகாரம் வேணும், நாம் தமிழர் கட்சியிலேருந்து நிறைய பேர் அது ஒரு குற்றச்சாட்டாக வைக்கிறாங்க.
பொறுப்பு.
என்னுடைய போன காணொளியில் வந்த சில கமெண்ட்ஸையும் நான் பார்த்தேன். அதில் இன்னும் கொஞ்சம் ஜனநாயக முறை வேணும் அது இதுன்னு கொஞ்சம் சொல்கிற மக்கள் கொஞ்சம் பேர் இருக்கிறீங்க அந்த கட்சியில். உங்களால் இந்த நெருக்கடிகளெல்லாம் தாங்க முடியாதுங்கிறத புரிஞ்சுக்கிடுங்க. சீமான் ஒரு அபூர்வ பிறவி. அவர் இவ்வளவு நெருக்கடிகளையும் தாங்கி சீரிய முறையில் சிந்தித்து, ஆமாம், சீரிய முறையில் சிந்தித்து அந்த நெருக்கடிகள் மத்தியிலும் சிந்திக்கக்கூடிய, சோர்ந்து போகக்கூடாத ஒரு வீரமுள்ள ஒரு மனமுள்ள ஒரு அபூர்வ பிறவி சீமான்.
உங்களையும் சேர்த்து நீந்தி கரை சேர்த்துக்கிட்டு வர்றாரு.
ஸோ நீங்கள் ஜனநாயக முறை வேணும், இந்த முறை வேணும்னு சிலர் நினைக்கிறது எல்லாம் இப்போதைக்கு கொஞ்ச நாள் விட்டுருங்க என்று என் 70 வயசு அனுபவத்தில் நான் சொல்கிறேன். இப்போதைக்கு அதை விட்டுருங்க. ஒரு காலங்கள் வந்து இன்னும் வளர்ந்து இப்போதைக்கு ஒற்றை தலைமை தான் நமக்கு சரிப்படும். நான் வந்து கரெக்டாக சொல்கிறேன், இப்போது ஒற்றை தலைமை தான் நமக்கு சரிப்படும். அவரால் தான் இவைகளெல்லாம் தாங்க முடியும், அவரால் தான் இதெல்லாம் செய்ய முடியும்.
கட்டி அணைச்சு கட்டி கோப்பா கொண்டு போக முடியும்.
அதனால் நீங்கள் நம்மளுக்கு ஒரு அதிகாரம் கொடுக்கல, நமக்கு ஒரு பேச்சு இது சுதந்திரம் இல்லை, இந்த மாதிரிலாம் நீங்கள் நினைக்கிறது அது இப்போதைக்கு அது அவ்வளோ சரியில்லை.
பதவி கொடுக்கல, சீட்டு கொடுக்கல,
இந்த பயணம், இந்த லட்சிய பயணம், சீமான் தம்பி தங்கச்சிகளுக்கு நான் சொல்கிறேன், இந்த லட்சிய பயணம் ரொம்ப நெடியது, ரொம்ப கடூரமானது, ரொம்ப லகுவானது இல்லை.
லகுவானதும் இல்லை.
இது தாங்கக்கூடிய மனுஷன் அவர். கடவுள் அவரை அவ்விதமாக ஒரு ஆழ்த்தத்துவம் கொடுத்து அவரை உருவாக்கி வைத்திருக்கிறார்.
அன்றாடம் சீமான் சிலுவை சுமக்கிறார்ன்றே சொல்லலாமா?
சிலுவை சுமக்கிறார். அவருடைய நெருக்கடிகள் ரொம்ப அதிகமாக இருக்கும்போது நீங்கள் அவருக்கு எவ்வளவு ஆறுதலாக இருக்க முடியுமோ அவ்வளவு ஆறுதலாக இருக்கிறதுக்கு உங்களை பக்குவிச்சு கொடுக்க, உங்கள் மனசை அதுக்கு அடக்கி வச்சுக்கிடுங்க. வேறு சிந்தனைகளெல்லாம் தமிழர்களுக்கு ரொம்ப கருத்துக்கள் நிறைய தோன்றிக்கொண்டே இருக்கும், உங்களுக்கும் அது நிறைய கருத்துக்கள் உருவாகி கொண்டிருக்கும். ஆனாலும் கொஞ்ச நாளைக்கு இது பெருசாக வளர்ந்து ஒரு நல்ல நிலைக்கு வரும் வரைக்கும் நீங்கள் இந்த ஒற்றை தலைமையை ஏற்றுக்கொண்டு அவர் சொல்கிறதை ஏற்றுக்கொண்டு நீங்கள் அடங்கி இருங்க. பைபிளிருந்து சீமான் தம்பி தங்கச்சிகளுக்கு நான் ஒரு ஆலோசனை சொல்கிறேன். நான் பைபிளிருந்து சொல்கிறீங்களேன்னு நினச்சிடாதாங்க, அதான் நான் படித்தது, அதனால் அதுலேருந்து நான் சொல்கிறேன்.
இல்ல, பைபிள் வந்து ஒரு குறிப்பிட்ட சமயத்திற்கான புத்தகமும் இல்லை.
இல்லை, அதனால் மோசேன்னு ஒரு விடுதலை தலைவன் இருந்தார். அவர் ஆண்டவர் போய் இஸ்ரவேல் என்னும் மக்கள் அவருடைய இனத்தார் எகிப்துங்கிற தேசத்தில் அடிமையாக இருக்கும்போது ஆண்டவர் அவரை மோசேயை தெரிந்து கொண்டு அவர் எனக்கு முடியாது என்னை விட்டுருங்க என்றார். இல்லைப்பா நீ தான் என்று சொல்லி அவரை உருவாக்கி அவர் அனுப்புகிறார். வாழை கொடுக்க வேண்டிய வேலைக்கு ஒரு கோலை கொடுத்து அனுப்புகிறார். அதே மாதிரி தான் சீமான் இருக்கிறார். கையில் பணம் இல்லை, கையில் அதிகாரம் இல்லை, ஒன்றும் இல்லை, எளிய பின்னணி.
எளிய பின்னணி தான்.
வாழை கொடுக்க வேண்டிய வேலைக்கு ஒரு கோலை கொடுத்து அனுப்புன மாதிரி மோசே அனுப்புன மாதிரி தான் சீமான் அனுப்பப்பட்டிருக்கிறார். மோசே போகிறார், இஸ்ரவேல் ஜனங்கள்கிட்ட பேசுகிறார், எப்பா உங்களை நான் விடுதலை பண்ண வந்திருக்கேன். அவங்க நம்பலை, உங்களால் முடியாதுன்னு நினச்சான், நம்மால் விடுதலை அடைய முடியாதுன்னு நினச்சான். ரொம்ப நாள் அப்படியே ஓடிச்சு. பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மோசேனுடைய நடவடிக்கைகளை பார்த்து பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக மக்கள் அவரை நம்ப ஆரம்பித்தாங்க. அவர் இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து வெளியே கூட்டு வந்த பிறகு இதெல்லாம் அப்படியே சீமானோட கம்பேர் பண்ணி பாருங்கள். மோசேனுடைய லைஃப்பை அப்படியே வெளியே அழைச்சிட்டு வந்த பிறகு ஒரு கஷ்டம்னு வந்துட்டா உடனே இந்த மோசேயை கல்லறி கொன்று அவரை அப்படின்னு மோசேயை கொல்றதுக்கெல்லாம் பார்த்தாங்க.
எகிப்துல இருந்தாலும் ஒழுங்கா ஒருவேளை சோறு தின்றுப்போம், சொன்னாங்க.
சோறாக தின்றுப்போம் ஆமாம், லட்சிய பயணம் ரொம்ப கஷ்டமானது பிள்ளைகளே, நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. லட்சிய பயணம் ரொம்ப கஷ்டமானது. அந்த கஷ்டத்தை தாங்க முடியாமல் சீமானை கொன்றணும்னு பார்த்தாங்க. பிறகு ஆமாம், மோசேயை கொன்றணும்னு பார்த்தாங்க.
மோசேயை,
பிறகு அதை தாண்டி வெளியே வந்தால் அந்த நடத்தி கொண்டு வருகிறார். உங்களுக்கு இந்த இடத்துல ஒரு தரிசனத்தோடு கொடுக்குறார், இந்த இடத்த உங்களுக்கு சொந்தமாக்கி தர்றேன்னு சொல்லி அழைத்து கொண்டு வருகிறார். போகிற பாதையில் இவ்வளோ கஷ்டம். சில சமயம் கல்லறிய போகிறாங்க. கோராகு என்று ஒரு கூட்டம், ஒரு மனுஷன் தான் ஒரு சின்ன கூட்டத்தை சேர்த்துக்கிட்டு கடவுள் ஒன்றை மட்டும்தான் அழைச்சாரா, கடவுள் எங்களை அழைச்சார், ஓட்ட மட்டும்தான் பேசுவாரா, நாங்களும் தலைவர்கள் தான் என்று கோராகு சொன்னான்.
உன்கிட்ட மட்டும் தான் பேசுவாரா, உன்கிட்ட மட்டும் தான் கருத்தியல் இருக்கா?
ஆமாம், இவனுக்கு தாங்க முடியல, மோசேக்கு தாங்க முடியல. பிறகு அவன் சொந்தக்காரங்க சொன்னாங்க மோசேயை பற்றி, அவன் கட்டியிருக்கிற மனைவி வேற தேசத்தில் உள்ள மனைவி அப்படிலாம் சொன்னாங்க.
ம் ம் எங்க சீமானை சொல்ற மாதிரில இருக்குது.
இல்லை, அப்படிலாம் சொன்னான்.
ஆமா.
மோசேக்கு அது நடந்தது. அவன் எப்பேற்பட்ட ஒரு அபூர்வ பிறவி, கடவுளால் உருவாக்கப்பட்டவன்.
ம்
அவன் குடும்பமாக அது குடும்பத்தை பற்றிலாம் யோசிக்கிற மாதிரிலாம் இல்லை, கடவுளால் உருவாக்கப்பட்டவன்.
ம்
அப்போ அவனுக்கு கட்டியிருக்க மனைவி இன்னொரு இனத்தை சேர்ந்ததுன்னா அது அவன் சொந்தக்காரங்கெல்லாம் அதுக்கு போய் சண்டை போட்டாங்க. இப்படி ஒரே பிரச்சனை மேலே பிரச்சனை தான் விடுதலை பயணத்தில். ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் மோசே கடவுளை பார்த்து கதறாரு, ஐயா என்னை இப்படி ஒரு இடத்துல கொண்டு விட்டீங்களே, இவங்களை நானா பெத்தேன், இவங்களை இப்படி தூக்கி சுமக்கும்படி ஒரு பாரத்தை என் மேலே போட்டீங்களேன்னு கதறாரு.
இந்த வேலைகளை சீமான் அப்படித்தானே கதறாரு.
ஸோ என் பிள்ளைகளை, என் தம்பி தங்கச்சிமார்களுக்கும் நாம் தமிழர் கட்சி மக்களுக்கு சொல்கிறேன், சீமான நேசிங்க, சீமான விட்டு கொடுத்துறாதங்க, சீமானுக்கு கீழ்ப்படிங்க, முற்று முடிய கீழ்ப்படிங்க, என்ன சொன்னாலும் கீழ்ப்படிங்க,
விட்டு கொடுத்துறாதீங்க, இயேசு கிறிஸ்து அப்படித்தானே தன்னை அனுப்பின தந்தை கடவுளுக்கு கீழ்ப்படிஞ்சிருந்தாரு சிலுவைக்கு போற வரைக்கும்.
கீழ்ப்படிஞ்சிருந்தார், கீழ்ப்படிங்க.
ம்
ஒன்றும் நமக்கு வேற போற வேண்டிய லட்சியத்தை மனசில் வச்சுக்கிட்டு நீங்கள் சீமானுக்கு நீங்கள் கீழ்ப்படியணும்.
ம்
கிறிஸ்தவங்க நிறைய பேர் என்கிட்ட கேள்வி கேட்டிருக்காங்க, அவர் கிறிஸ்தவர் இல்லை கேள்வி கேட்டிருக்காங்க.
ம்
கிறிஸ்தவர் இல்லைன்னு அவரை சொல்ல முடியாது. சமூக நீதியை யார் கடைபிடிக்கிறாங்களோ அவங்க தான் கிறிஸ்தவங்க.
ஆமா.
என்னை பொறுத்தளவில் கத்தாவே கத்தாவே கத்தாவேன்னு சொல்கிறவன் கிறிஸ்தவன் இல்லைன்னு தானே இயேசுவே சொல்லியிருக்கிறாரு.
கிறிஸ்து கூட்டல் அவன் கிறிஸ்தவன்.
கத்தாவே கத்தாவே, யார் அவருடைய விருப்பத்தை செய்கிறாரோ அவன் தான் கிறிஸ்தவன்.
அவருடைய சித்தம் விருப்பத்தை செய்கிறவன் தான் கிறிஸ்தவன்.
அப்படி பார்த்தா பைபிளில் இருக்கிற சமூக நீதியை நிலைநாட்டுறதற்கு பாடுபடுகிறவர் seeman. அவர் தான் உண்மையான கிறிஸ்தவர்.
வட தமிழ்நாடுன்னு பார்த்துட்டா ஒரு குறிப்பிட்ட எந்த சாதி அதிகமாக இருக்கும் அவங்களுக்கு தான் பொதுவாக தேர்தலை நிறுத்துவாங்க வேட்பாளரை. ஏன்னா அப்பதான் ஜெயிக்க முடியும்.
ஆமாம்,
ஆனா சீமானை பார்த்தா யாரெல்லாம் புறந்தள்ளப்பட்ட குடிகள், சாதிகள், இனக்குழுக்கள் இருக்கோ அவங்களெல்லாம் தேடி தேடி பிடிச்சி கண்டுபிடிச்சு இங்க தேர்தலை நிறுத்தி இருக்கிறாரு. அது மட்டும் இல்ல, அத்தனை பேர் படித்த ஆட்களா இருக்கிறாங்களே ஐயா. ஆசிரியர்களும் மருத்துவர்களும் பொறியியல் துறையை சேர்ந்தவங்களும்.
ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் அது, அவருடைய செய்கைகள்.
அந்த 40லயும் 20 ஆண்கள் 20 பெண்கள்.
ஆமாம், எனக்கு அந்த இதை இப்போ கொஞ்சம் லைவ்ல பார்த்தேன், அந்த வேட்பாளர் அறிமுகத்தை.
அப்படியா? எதை இந்த வேட்பாளர் அறிமுக கூட்டத்தையா பாத்தீங்க?
அப்படியே கிறிஸ்தவ சம்பிரதாயத்தும் ஒன்று இருக்குது, குருக்களை அருட்பொழிவு செய்கிற ஒரு சம்பிரதாயம்.
ம்.
அதே மாதிரி இந்த ஆட்கள்லாம்,
ஆமா, நம்ம திருச்சபையில் இந்த ஃபாதர்ஸ் எல்லாம் ப்ரீஸ்ட் பாஸ்டர்ஸ் எல்லாம் ஆர்டைன் பண்ணுவாங்க.
ஆமாம், இது அப்படி ஒரு ஆர்டினேஷன் சர்வீஸ் மாதிரி அவங்கள உட்கார வச்சு இப்படி இப்படி நம்ம கட்சியின் கொள்கைகள் என்ன, எது எதுக்கு அவங்க உழைக்கணுங்கிறத, அவங்க எப்படி தைரியமாக இருக்கணும், கமிஷன் பண்ணுறாரு, எப்படி தைரியமாக இருக்கணும், அதெல்லாம் கண்குள்ளா காட்சி அது.
அவங்களுக்கெல்லாம் அந்த கமிஷன் பண்றாரோ? ம்.
அதில் அவ்வளோ பெண்மணிகள் பார்த்து எனக்கு நிறைய பெண்மணிகள் நமக்கு அவங்க அப்பா அம்மார்களுக்கு பெண் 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 பிள்ளைகள் தானே நிறைய பேர்கள் அவங்கள பார்த்து எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப பிடிக்கும். ம். சகோதரி காளியம்மாள், கார்த்திகா.
காளியம்மாள் இருக்காங்க, கார்த்திகா அம்மா, கார்த்திகாவா, அவங்க பேசுகிறதெல்லாம் விட மாட்டேன், நான் கேட்பேன்.
கார்த்திகா. அப்படியா?
அவன் ரொம்ப நல்லா பேசுவான், கேட்குறதெல்லாம் விட மாட்டேன். அப்படி சிலருடைய பேச்சுக்களை ரொம்ப கேட்பேன்.
ம். அந்த தங்கச்சியில நல்லா தாட்டியமான
இப்போ சில டாக்டர்ஸ் இருக்காங்க,
ம்.
சீமானுக்கு இருக்கிற தைரியம் எனக்கு இருக்குன்னு சிலர் சொல்கிறாங்க.
ம்.
இவங்கெல்லாம் ஒரு காலகட்டங்களில் இந்த தமிழ் பெண்மணிகள் அதிகாரத்தில் வந்து அமைச்சருடைய டேபிளுக்கு பின்னால் உள்ள அந்த பெரிய சேரில் இவங்க உட்கார்ந்து அதில் பார்க்கணும்.
அதிகாரத்தை கைப்பற்றும் போது. ம். யாரு இந்த காளியம்மாள், கார்த்திகா போன்ற இந்த வீர பெண்மணிகள்லாம் சொல்றீங்க.
எனக்கு நான் அதை பார்க்கணும்,
கண்டிப்பா இறைவன் வந்து உங்களுக்கு நீடித்த ஆயுச கொடுப்பாரு ஐயா.
நான் அதை பார்க்கணும், கண்டிப்பாக பார்க்கணும்.
ம் ம் ம்
அந்த ஊழலற்ற ஆட்சி இவங்க பண்ண போகிறாங்க, சமுதாய திருத்த போகிறாங்க.
ம் ம். மக்கள் வந்து அந்த எதிர்பார்த்த மேசியா வருவார்ல, எங்களை வந்து தலைகளிலிருந்து கட்டுகளிலிருந்து விடுவிப்பார் அப்படின்னு எதிர்பார்க்கிற அந்த ஒரு விடுதலையான ஒரு அரசு, ஒரு பூரி.
ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் உண்டு.
ம்
பெண்மணிகள் வந்து பொதுவாக உணவளிக்கிறவங்க, ஜீவனை கொடுக்குறவங்க.
ம் ம். ஆமா ஆமா.
எல்லாம் அதனால் பெண்மணிகளுக்கு ஏழை மக்கள் மேலே ஒரு கரிசனை.
இயல்பா ஆண்களோட இயல்பு பெண்.
ஆண்கள் உணர்ற மக்களுடைய கஷ்டங்களை ஆண்கள் உணர்றதை விட பெண்கள் கொஞ்சம் அதிகமாகவே உணர்வாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ம். மிகச்சரிதான், மிகச்சரிதான்.
அதனால் அவங்கெல்லாம் அதிகாரத்தில் வந்து உட்கார்றதா இருந்தால் எப்படி இருக்கும் தமிழ்நாடுன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள்.
மக்கள் மேல உருகி உருகி ஓடி போய் ஓடி ஓடி சேவை செய்வாங்க.
கண்டிப்பாக எனக்கு அது அந்த காட்சியெல்லாம் பார்க்கணும்.
ம்.
அப்படி அந்த 20 20 பார்த்த உடனே அந்த காட்சியெல்லாம் பார்க்கணுன்னு எனக்கு ரொம்ப ஆசை.
மிக்க நன்றிங்க ஐயா. நீங்கள் பகிர்ந்து கொண்ட காரியங்கள் விவிலியத்தின் அடிப்படையில் மிகவும் நேர்த்தியானது தான். அதுல எல்லாமே 100 விழுக்காடு நியாயமானதும் கூட. இறைவன் விரும்புகிற அரசு ஊழலற்ற, லஞ்ச லாவண்யமற்ற, மேடு பள்ளங்களற்ற, இதெல்லாம் இயல்பானது தான். அன்பு மிக்க, ஒரு சமத்துவம் மிக்க, சமூக நீதி மிக்க, பாரபட்சம் இல்லாத இப்படி ஒரு நேர்த்தியான ஒரு சமூகம் அமைஞ்சா நம்மளை பொறுத்த வரைக்கும் பரலோகம் அப்படின்னு இன்னொன்று இருக்கிறத நம்ம யோசிக்கும் போது இங்கேயே ஒரு குட்டி பரலோகமா மாறிடாதா?
வாய்ப்பு இருக்கு,
இப்படிலாம் இப்படி ஒரு அரசு அமைஞ்சா
வாய்ப்பு இருக்கு. பெரிய போராட்டத்திற்கு பின்பு அவ்வளோ ஈஸியாக விட மாட்டாங்க.
மற்றும் ஒரு நேர்காணலில் உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். நிறைய கருத்துக்களை எங்களுக்கு நீங்கள் சொன்னீங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள் ஐயா. எங்களுடைய பிள்ளைகளுக்காக நீங்கள் இறைவேண்டல் செய்யுங்க. தமிழ் தேசியம் மலரணும், அதற்கான நாளும் வரணும். அது வரைக்கும் நீங்கள் நீடித்த ஆயுசோடு வாழணும். வளரியின் சார்பாக உங்களை வாழ்த்துகிறோம்.
இந்த வாய்ப்புக்கு நன்றி. உங்கள் எல்லாத்துட்டையும் நான் நிறைய இன்னும் பேசணும். ஆண்டவன் எனக்கு வாய்ப்புகள் தரட்டும். இப்போது உங்களை அன்போடு நான் வாழ்த்துகிறேன். நீங்கள் எல்லோரும் நல்லா இருங்க, ஆசீர்வாதமாக இருங்க.
என்ன நேயர்களை, மற்றும் ஒரு காணொலியில் உங்களுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.